திருமயம் அருகே மேட்டுப்பட்டியில் அமைந்துள்ள செல்வ விநாயகர் ஆலய கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் புதுக்கோட்டை அஇஅதிமுக மாவட்ட கழக செயலாளர் PK Vairamuthu கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே நற்சாந்துப்பட்டி மேட்டுப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள செல்வ விநாயகர் ஆலயம் கோவில் மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. மங்கள இசையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் தொடர்ந்து கணபதி ஹோமம், கோபூஜை, வாஸ்து சாந்தி, ரக்ஷாபந்தனம், பூர்ணாகுதி உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து முதலாம், இரண்டாம், மூன்றாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. பல்வேறு புனித தலங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் பல்வேறு கலசங்களில் அடைக்கப்பட்டு யாகசாலையில் சிவாச்சாரியர் வேத மந்திரங்கள் முழங்க பூஜிக்கப்பட்டது. இவ்வாறு பூஜிக்கப்பட்ட புனித நீர் கலசங்களை மங்கள இசை முழங்க சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்து வந்து கோவிலை வலம் வந்தனர். கருட பகவான் விமானத்தை சுற்றி வர பூஜிக்கப்பட்ட புனித நீர் விமானத்தில் ஊற்றப்பட்டது. மேலும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் அஇஅதிமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் PK Vairamuthu கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவருமான PK Vairamuthu அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பில் மரியாதை செய்யப்பட்டது.
சாமி கொஞ்சம் பாருங்க சாமி.
மகாகணபதே நமः. ध्यानावागनादि समस्तोपचारान् समर्पयामि. ஓம் சர்வம்.